Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மத்தேயு எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரத்துக்கு திருப்புவோம். 34ஆம் வசனம் கடைசி பகுதியிலிருந்து வாசிக்கிறேன். 34 பிற்பகுதியிலிருந்து. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். இங்கே 12ஆம் அதிகாரத்தில் இந்த வசனங்களை கடந்த சில வாரங்களாக நம்ம டீல் பண்ணிட்டு வரோம். நிறைய விஷயங்கள் இருக்குது இதில், அதனால தான் இதை எடுக்கிறேன். திருப்பியும் நிறைய வசனங்களுக்கு போக போகிறோம். இங்கே என்ன சொல்லுகிறார்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசுமாம். அப்புறம் சொல்றாரு நல்ல மனுஷன். நல்ல மனுஷன்னா சொன்னேன் இல்லையா, விசுவாச மனுஷன். எல்லாம் சொல்லும் விசுவாச மனுஷன். விசுவாச மனுஷன் இப்படி வாசிக்க போறேன் நான். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்ல வேலை எடுத்து காட்டுறான்றதுக்கு பதிலாக நமக்கு வழங்குற மாதிரி வாசிக்கிறேன். விசுவாசம் உள்ள மனுஷன் தன்னுடைய விசுவாசம் நிறைந்த உள்ளத்திலிருந்து நல்ல காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையில பிறப்பிக்கிறான். இப்ப விளங்குதா? விசுவாசம் உள்ள மனுஷன் தன்னுடைய இருதயத்தை விசுவாசத்தினால் நிரப்பி இருக்கிறபடினாலே அந்த இருதயத்து நிறைவினால வாய் பேச வச்சு அப்படி அவன் தன்னுடைய வாழ்க்கையில நல்ல காரியங்களை அவன் பிறப்பிக்கிறான். விசுவாசம் இல்லாத மனுஷனோ, விசுவாசத்துல வாழாத மனுஷனோ, விசுவாசத்தை புரிந்து கொள்ளாத மனுஷனோ, நாவின் அதிகாரம் என்ன என்பதை அறிந்து கொள்ளாத மனுஷன் அவனுடைய அறியாமையினாலே தன் இருதயத்தை பொல்லாத காரியங்களால் நிரப்பி அதன் விளைவாக பொல்லாத காரியங்களை அவன் பிறப்பிக்கிறான். இந்த ஒரு வசனம் மட்டும் இதை சொல்லலை, எடுப்போம். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை திருப்போம். எபிரேயர் 11 6ஆம் வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவருக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அவர் தேடுகிறவர்களுக்கு என்ன பண்றாரா? பலன் அளிக்கிறார். இந்த வசனத்துக்கும் மத்தேயு 12:34 என்ன சம்பந்தம்? மத்தேயு 12:34-35 என்ன சொல்லுகிறது? நல்ல மனுஷன் அல்லது விசுவாசம் உள்ள மனுஷன் தன்னுடைய விசுவாச இருதயத்திலிருந்து நல்ல காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையில பிறப்பிக்கிறான். அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்குது, கொஞ்சம் வித்தியாசமா சொல்லியிருக்கு. இங்க என்ன சொல்லியிருக்கிறது? தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவருக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்?
அவன் தேவன் உண்டென்று விசுவாசித்து அவர் பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசித்து தேவனிடத்துல வரும்போது அவனுடைய வாழ்க்கையில அவன் நல்ல காரியங்களை பிறப்பிக்கிறான். அவனுக்கு சில ரிவார்ட்ஸ் வந்து கிடைக்கிறது, அதன் மூலமாக பலன் உண்டாகிறது, அதன் மூலமாக சில விளைவுகள் ஏற்படுகிறது. விசுவாசம் அங்கே பயிற்சிவிக்கப்படும் போது அது சில காரியங்களை நமக்கு கொண்டு வருகிறது. அது ரிவார்ட்ஸ் நீங்க சொல்லி இருக்கிறது, அங்க நல்ல காரியங்களை எடுத்து காட்டுகிறான்னு அங்க சொல்லியிருக்குது. எல்லாம் ஒண்ணுதான். விசுவாச ஜீவியம் என்கிறது ஒண்ணு இல்லாத ஜீவியம் அல்ல. விசுவாச ஜீவியம் என்கிறது சிலர் விசுவாசம் ஜீவியங்கிற பேர்ல வெறும் வனாந்திர ஜீவியத்தை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதல்ல விசுவாச ஜீவியம். விசுவாச ஜீவியம் என்கிறது அற்புதங்களை நமக்கு உண்டாக்கக்கூடிய ஜீவியம், நாளுக்கு நாள் விருத்தியும் வெற்றியும் உண்டாக்கக்கூடிய ஒரு ஜீவியம். அது என்னவென்று புரிந்து கொண்டால் அதை விட ஒரு வெற்றிகரமான ஒரு ஜீவியத்தை நாம் பார்க்கவே முடியாது. பாருங்க, எபிரேயர்களது நிருபம் 3ஆம் அதிகாரம். இப்போ திருப்பி வச்சுக்கோங்க, மத்தேயு 12க்கு போங்க. நல்ல மனுஷன்னா விசுவாசம் உள்ள மனுஷன், அவனுடைய விசுவாசம் உள்ள இருதயத்திலிருந்து நல்ல காரியங்களை பிறப்பிக்கிறான் அப்படி சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்றாரு? பொல்லாத மனுஷன். பொல்லாத மனுஷன் உடனே நீங்க நினைச்ச கூடாது, பொல்லாத மனுஷன்னா எங்கேயோ பேங்க் எல்லாம் திருடி கொள்ளை அடிச்சு கொலை செஞ்சு அப்படிப்பட்ட மனுஷன் அல்ல. பொல்லாதவன் உடனே நம்ம என்ன நினைக்கிறோம்? பெரிய அக்கிரமக்காரனா இருக்கணும், பெரிய குடிச்சு வெறிச்சு என்னத்தையோ பண்ணவனா இருக்கணும். கிடையாது. பொல்லாத மனுஷனா இங்க எந்த அர்த்தத்துல சொல்லியிருக்கிறாரு? இருதயத்தை பொல்லாத காரியங்களால் நிரப்பி இருக்கிறவன், விக்கெட் மேன் என்று ஆங்கிலத்தில் சில மொழிபெயர்ப்புல வருகிறது. அவன் என்ன பண்ணுகிறான்? தன்னுடைய பொல்லாத இருதயத்திலிருந்து பொல்லாத காரியங்களை நிரப்பிட்டான் பாருங்க இருதயத்தை. இந்த பொல்லாத காரியம்னா என்ன? தேவனுடைய வார்த்தைக்கு புறம்பான காரியங்கள், தேவனுடைய வார்த்தையை மறுக்கிற காரியங்கள், தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்காம வேறொன்றை விசுவாசிக்கிறது. இப்படி இருதயத்தை நிறைய பேர் நிரப்பி வைத்திருக்கிறார்கள். அநேக கிறிஸ்தவ விசுவாசிகள் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய இருதயம் பொல்லாத காரியங்களால் நிரம்பி இருக்கு. பொல்லாத காரியம்னா ஏதோ அசிங்கமான காரியங்கள், அது கெட்ட காரியங்கள்னு கிடையாது. அநேக விசுவாசிகள் அப்படி கிடையாது, நல்லவங்களா தான் இருக்கிறாங்க. ஆனா எந்த விதத்தில் அவர்கள் பொல்லாத காரியங்களை நிரப்பி இருக்கிறாங்கன்னு சொன்னா, அவர்கள் குறிப்பா எடுத்துக்கொள்ள போனால் பொருளாதார செழிப்பெல்லாம் விசுவாசிக்கிறது கிடையாது, நல்லா இருக்க வேணும் என்று விசுவாசிப்பது கிடையாது. அவர்களுடைய குறிக்கோளே வந்து ஏழையா இருக்கணும், அதுதான் அவங்களுடைய குறிக்கோள். ஒன்றும் இல்லாம இருக்கணும், எனக்கு ஒரு இன்ச்சு பூமி கூட இந்த உலகத்துல வேண்டாம். அது ஒரு பொல்லாத காரியம் பாருங்க. எவ்வளவு பொல்லாதுன்னு நான் சொல்றேன். உங்கள் பிள்ளைகள் நாளைக்கு எழும்பி அவர் சொல்லுங்க, என்ன தகப்பன் இவரு, ஒரு இன்ச்சு கூட பூமி கூட வேணான்ட்டு போயிட்டாரு இவரு அப்படின்னு அவர்கள் கரிச்சு கொட்டுவாங்க. ஒரு நாளைக்கு உங்களை ஆசீர்வதிக்க மாட்டார்கள், உங்களை போற்ற மாட்டார்கள். சில தவறான தீர்மானங்கள், தவறான எண்ணங்கள், தவறான உபதேசங்கள், தவறான அணுகுமுறைகள், பொல்லாத காரியங்கள், தங்களுடைய வாழ்க்கைக்கு ஒவ்வாத காரியங்கள்.
அந்த காலத்துல சில கிறிஸ்தவங்க இருந்தாங்க பாருங்க, பேங்க் அக்கௌண்ட் கூட ஓப்பன் பண்ற, அடியனுக்கு இந்த ஊர்ல பேங்க் அக்கௌண்ட் கூட கிடையாது அப்படின்னு பெருமையா சொல்லிக்குவாங்க. ஏன்னா அங்க துரு பிடிச்சிருமா பணம், அங்க வந்து திருடன் கண்ணமிட்டு திருடுவானா, வீட்டுல வச்சாதான் கண்ணமிட்டு திருடுறான், அங்க யாரும் கண்ணமிட்டு திருடு, அங்க திருடினாலும் நம்ம கொடுத்துருவாங்க, அது காசை இன்சூர் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றது இல்லை. ஏன்னு சொன்னா அவங்க நினைக்கிறாங்க பேங்க் அக்கௌண்ட் இல்லாத ஒரு கிறிஸ்தவர் தனக்கென்று ஒரு சல்லி காசு கூட வைத்துக் கொள்ளவில்லை, அதுல ஒரு பெருமை. இதெல்லாம் பொல்லாத காரியங்கள் பாருங்க. அப்புறம் என்ன விசுவாசிக்கிறாங்க? இந்த உலகத்துல நோய்வாய்ப்பட்டு இப்படியே கடந்து சாக வேண்டியதுதான், இந்த உலகத்துல இதுதான் நம்முடைய வாழ்க்கை, தோல்விதான் நம்முடைய வாழ்க்கை, இந்த உலகத்துல இப்படியே கஷ்டப்பட்டு கிடக்க வேண்டியதுதான், வனாந்திர ஜீவியம் தான் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம்னு சொல்லி இப்படி பொல்லாத எண்ணங்கள். இதெல்லாம் பொல்லாத காரியம் பாருங்க. ஏன் பொல்லாத காரியம்னா, கர்த்தர் நீங்கள் நன்றா இருக்க வேணும்னு சொல்லி தான் கல்வாரி சிலுவையில மரிச்சார். அவர் செத்தது எதுக்கு? அவர் சாபமானது எதுக்கு? உங்களுடைய சாபத்தை அவர் எடுத்துக்கிட்டா அப்ப நீங்க ஆசீர்வதிக்கப்பட வேணும்னு சொல்லிதான் சாபங்களை எல்லாம் அவர் தன் மீது எடுத்துக்கொண்டார். அவர் எடுத்துக்கொண்ட பிறகு நீங்க இன்னும் சாபத்திலே தான் வாழ்வேன், சாபம் தான் இந்த உலகத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா அது பொல்லாதது. அப்ப பொல்லாததுன்னா என்ன? கர்த்தர் ஒண்ணு சொல்றாரு, இல்ல இல்ல இது நான் சொல்றதுதான் கரெக்டு, எங்க சர்ச்சு சொல்றதுதான் கரெக்டு, நாங்க 50 வருஷமா எங்க பாட்டி காலத்துல இருந்து இப்படிதான் நாங்க நம்பி வர்றோம், இதுதான் கரெக்டு. உங்க பாட்டி கட்ட வண்டியில போனாங்க, அதுக்கு நீங்களும் கட்ட வண்டியிலே போனோமா? அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க செஞ்சாங்க, அதனால நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சது நீங்க செய்யுங்க. இப்போ ஏரோப்ளேன்ல போறோம், காலம் மாறி போச்சு, அறிவு நாளுக்கு நாள் பெருகி கொண்டு வருகிறது. அதே போலதான் கர்த்தருடைய வார்த்தையை குறித்த அறிவும் நாளுக்கு நாள் அது அதிகரிச்சு கொண்டே போகிறது. அந்த காலத்துல சில கிறிஸ்தவங்களுக்கு சில காரியங்கள் தெரியாம இருந்திருக்கலாம். இன்னைக்கு சில காரியங்கள் நாம் கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள நாம் முன்னேறி செல்ல வேணும் பாருங்க. அதே பிடிச்சிட்டு இருக்க கூடாது, தாத்தா பிடிச்சிட்டு இருந்தாருன்னு சொல்லி. அப்ப பொல்லாத இருதயம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட பொல்லாத காரியங்கள். பொல்லாததுன்னா என்ன? உலகத்திலே மிக பொல்லாதது என்ன தெரியுமா? அது கொலை கிலை அதெல்லாம் கிடையாது. என்ன சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், ஆதாம் என்ன பண்ணா? கொலை பண்ணானா? ஆதாம் பாவம் செஞ்சான் இருக்குது. ஆதாம் பேங்கை திருடினானா? ஆனா ஆதாம் பாவம் செஞ்சான் இருக்குது. ஆதாம் விபச்சாரம் வேசித்தனம் இந்த மாதிரி ஏதாவது பண்ணானா? ஆதாம் பாவம் செஞ்சான்னு இருக்குது. ஒரு மனுஷன் பாவத்தினாலே, ஒரு மனுஷனாலே பாவம் இந்த உலகத்துல பிரவேசித்தது. அப்ப ஆதாம் வந்து பாவம் செஞ்சாங்க, ஆதாம் ஏவாளும் பாவம் செஞ்சாங்க. ஆனா என்ன பாவம் தான் செஞ்சாங்க? பேங்க் இல்லை அங்க திருடுறதுக்கு, ஆள் இல்லை கொலை பண்றதுக்கு, ஒருத்தர் ஒருத்தர் தான் கொலை பண்ணிக்கணும். ஒண்ணும் கிடையாது பாருங்க. அங்க ஒன்றும் பாவம் போறப்ப பெருசா செய்ய முடியாது, சிகரெட் குடிச்சிட முடியாது, விஸ்கி பிராண்டி கடைலாம் கிடையாதுங்க, சாராய கடைலாம் கிடையாது. ஆகவே அவன் எந்த பாவமும் செய்யல. அவன் என்ன பாவம் தான் செஞ்சான்? அப்புறம் பாவம் செஞ்சான், பாவம் செஞ்சான், அவன் செஞ்ச பாவத்தினால முழு மனுவருக்குமே பாவம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்குது. என்ன பாவத்தை தான் அவன் செய்தான்? அவன் என்ன பாவம் செஞ்சான்னா, கர்த்தருடைய வார்த்தை ஒண்ணு சொன்னிச்சு, அவன் இன்னொன்றை செய்தான், அவ்வளவுதான் பாவம். நான் சொல்லுகிறேன், உலகத்திலேயே மிக பொல்லாதது எது என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தை ஒண்ணு சொல்லுது, அதுக்கு நேர் எதிராக நான் நம்புறேன்னு சொன்னா அதை விட ஒரு பெரிய பாவம் இல்லை. ஏன்னா உங்க பிள்ளைகிட்ட நீங்க ஒண்ணு சொல்றீங்க, எப்பா இந்த பஸ்ல ஏறாத, இந்த பஸ்ல ஏறினா உன்னை அந்த பக்கம் கொண்டு போய் விட்டுரும், அதுல போகாத, தப்பான பஸ். அவன் என்ன சொல்றான், உங்களுக்கு தெரியாது டாடி, பேசாம கிடங்க.
அப்படின்னு நான் எப்படி இருக்கும் உங்களுக்கு? போட்டு ரெண்டு சாத்தலாமான்னு இருக்கும் இல்லையா? இந்த பையன் என்ன அப்படி பேசுறான்னு, அறிவே இல்லாம இருக்கான்னு. நீங்க ஒண்ணு சொல்றீங்க, ஏப்ப அந்த காசை இப்படி செலவழிக்காத, இப்படி பண்ணாத அப்படின்னு சொன்னா அவன் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்க பேசாம இருங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்படிதான் இருக்குது நம்ம பண்றது. கர்த்தர் வார்த்தையில ஒரு சில காரியங்களை சொல்லி இருக்கிறார், ஆனால் எனக்கு அதை விட அதிகம் தெரியும், அவர் சொன்னது கிடக்கட்டும். ஒரு அம்மா சொல்றாங்க பாருங்க, பைபிள் பைபிள்னு சொல்லாதீங்க சார், எங்க சபையில 25 வருஷமா அதை போதித்து வருகிறார்கள், அடியேன் 25 வருஷமா அதை கடைபிடிச்சிட்டு இருக்கிறேன், பைபிளோ பைபிள் இல்லையோ நான் இதை பின்பற்ற போகிறேன். அதுதான் பாவம், அதுதான் பொல்லாத இருதயம். பொல்லாத இருதயம் அதுதான். அது எப்படிப்பட்ட இருதயம்? பைபிளை தூக்கிட்டு கோயிலுக்கு வருது, ஆனா வாய் சரியில்லை, இருதயம் சரியில்லை. பைபிள் பிரசங்கம் பண்றாங்க, அதை கேட்குது, ஆனா இருதயத்துல ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறது. பைபிள் ஒண்ணு சொல்லுது, இவங்க ஒண்ணு விசுவாசிக்கிறார்கள். இதுதான் பொல்லாத இருதயம். பாருங்க, விக்கெட்னு போட்டிருக்கு பாருங்க, எபிரேயர் 3ஆம் அதிகாரம் திருப்பினீங்களா? 3:12 வாசிக்கிறேன் பாருங்க. சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாக. ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம். ஆதாமுக்கு ஏவாளுக்கு எப்படிப்பட்ட இருதயம் இருந்தது? அப்படிப்பட்ட இருதயம் தான். ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம். இங்க வந்து இஸ்ரவேல் மக்களை பற்றி சொல்லி இருக்குது. கான்டெக்ட்டை வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர்களும் ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம். அதனாலதான் தேவன் அவர்களுக்கு பாலும் தேனும் ஓடுற தேசத்தை, எல்லாம் சொல்லுங்க, பாலும் தேனும், பாலும் தேனும் கொடுக்கல, பாலும் தேனும் ஓடுற தேசத்தை கொடுத்தாரு. பாலும் தேனும் இருக்கிற தேசத்தை கொடுத்தாலே நன்றியா இருப்பேன் நான். ஆனா பாலும் தேனும் ஓடுங்கிறாரு, ஓடுற தேசத்தை கொடுத்தாரு பாருங்க. ஆனா இவங்க அதுல போய் சேர்ல எல்லாம் செத்து போயிட்டாங்க. அந்த தலைமுறையே செத்து போச்சு. ஏன் என்று சொன்னால், தேவன் ஒன்றை சொன்னார், இவர்கள் எங்களுக்கு தெரியும், அங்க ராட்சதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எங்களை விழுங்கி போடுவார்கள், நாங்கள் வெட்டிக்கிளிகளை போல் இருக்கிறோம், நாங்கள் அதமாவோம், அவர்கள் பெரிய ஆள்கள், எங்களை வந்து நசுக்கி போடுவார்களாக்கும், நாங்கள் ஒன்றுமில்லை அவருடைய பார்வையில். இதெல்லாம் யார் பேச சொன்னது? அதுதான் பொல்லாத இருதயம். அந்த பொல்லாத இருதயம் வந்து ஏன் கர்த்தர் பொல்லாத இருதயம்ன்றாரு? ஏன் அது ரொம்ப பொல்லாத இருதயம் சொன்னா, உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிற அந்த ஒட்டுமொத்த நல்வாழ்வை அது கெடுக்கிறது. நீங்கள் நன்றா இருக்க வேணும்னு அவர் அங்கிருந்து வந்து சிலுவையில மறிச்சு எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த இருதயம் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதுக்கு விரோதமா பேசும்போது அல்லது அதுக்கு விரோதமான காரியங்களை எடுத்து உள்ளத்துல வைக்கும் போது அதை கர்த்தர் வெறுக்கிறார். அதைத்தான் பொல்லாத இருதயம் சொல்றாரு. ஏன்னு சொன்னா அது உங்களுடைய நல்வாழ்வை கெடுத்து விடுகிறது, தேவனுடைய நோக்கங்களை அதமாக்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் உங்களை வைத்து விடுகிறது, அந்த நிலைக்கு கொண்டு வந்து விடுகிறது. ஆகவேதான் எல்லாவற்றை காட்டிலும் அது பொல்லாதது. நம்ம இருதயம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். நீங்க பாருங்க, பொல்லாத இருதயமா நல்ல இருதயமான்னு சொல்லி. நம்முடைய இருதயத்தை நல்ல இருதயமாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இருக்கீங்களா? இருதயத்துல நல்ல காரியங்களை வைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. அப்ப அந்த விக்கெட்ன்ற வார்த்தை எங்கிருந்து வருது? ஆங்கிலத்துல விக்கெட்னு சொல்றோம் இல்லையா, பொல்லாதன்றது விக்கெட்னு வருது. விக் என்று சொன்னால் இந்த திரி, திரினா என்ன, ரெண்டு மூணு இதை வச்சு ஒன்றை பின்னி இந்த விளக்குல திரி ஏத்துறாங்க. அது என்னன்னா துணி கயிறை வச்சு ஒன்றை திரிச்சு ஏத்துறாங்க, அதான் திரின்னு சொல்றோம் இல்லையா. அப்ப விக்கெட்னா திரிக்கிற ஒரு உள்ளம், திரிக்கிற பேச்சு. கர்த்தர் ஒண்ணு சொல்றாரு, ஆனா நம்ம அதை திரிச்சு திரிச்சு பேசுறது, அதுதான் திரிக்கிற ஒரு உள்ளம் அல்லது திரிக்கிற ஒரு வாய். அப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தையும் வாயை தான் பொல்லாத இருதயம் பொல்லாத வாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அப்படி நாம திரிச்சு திரிச்சு கர்த்தர் ஒண்ணு சொல்றாரு பாருங்க. நேற்று ஒரு இது வாசிச்சிருந்தேன் இன்டர்நெட்ல போய் சில காரியங்களை பார்த்துட்டு இருந்தா ஒருத்தர் சொல்றாரு, இந்த ப்ராஸ்பெரிட்டி டீச்சிங் இதெல்லாம் ரொம்ப மோசமாக்கும், அந்த காலத்துல ரொம்ப அதிகமாயிடுச்சாக்கும். சரி, பெரிய பாயிண்ட் சொல்ற மாதிரி சொல்றாரு அவர். சரி, என்னதான் வாசி என்னதான் சொல்றாரு பார்க்கலாம் அப்படின்னு புதுசா ஏதாவது சொல்லுவாருன்னு பார்த்தா, வேதம் சொல்லுகிறது, வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற பெரிய பெரிய தேவதாசர்லாம் படும் ஏழைகளாக்கும். சரி, யாரு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நான் பைபிளை வாசித்தா ஆபிரகாம் பணக்காரரு, ஈசாக்கு பணக்காரர், யாக்கோப் பணக்காரர், அவர் மகன் யோசேப் பணக்காரரு, அவர் சந்ததியே பணக்காரங்க, எல்லாம் வந்து மூட்டை மூட்டையாக வெளியும் பொண்ணு வச்சுட்டு இருந்தாளுங்க. எனக்கு யாரும் ஏழையே தெரியல, கர்த்தருடைய பிள்ளைங்க யாரும் ஏழையா தெரியல. ஆனால் அவர் அதெல்லாம் விட்டு என்ன வந்துட்டார், நேராக புதிய ஏற்பாட்டுக்கு வந்துட்டாரு. வந்து என்ன சொல்றாரு, அப்போஸ்தலனாகிய பவுல் ஏழை. ஒரு ஏழை ஆளா உலகம் முழுக்க சுவிசேஷத்தை அறிவிச்சாரு. எந்த ஏழை பிச்சைக்காரனாவது உலகம் முழுக்க சுவிசேஷத்தை அறிவிச்சு பார்த்துருக்கீங்களா நீங்க? கப்பலில் ஏறி பிரயாணம் போய் டிக்கெட் எடுத்து போய் கூட நாலு ஆளுங்களை கூட்டிட்டு போய் பல இடங்களில் தங்கி சுவிசேஷத்தை அறிவித்ததெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அவர் எப்பேற்பட்ட குடும்பத்திலேருந்து வந்தார், எவ்வளோ படித்த ஆள், எவ்வளோ அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலியிலேருந்து வந்தார். அந்த ஊர் கவர்னரே அவர் சிறையில் அடைச்சி வச்சுட்டு அவர்கிட்ட லஞ்சம் கிடைக்குமான்னு பேரம் பேசிகிட்டு இருக்கிறான், பைபிளில் சொல்லியிருக்குது. அவ்வளோ பெரிய ஆளை ஏழைன்னு சொல்கிறாருன்னா டக்குன்னு பாருங்க, இந்த இன்டர்நெட்ல இந்த ஆர்டிக்கலை வாசித்தா பவுல் ஏழை ஒரு வசனம். அதுக்கு என்ன வசனம்னு பார்த்தா, நான் எனக்கு தாழ்ந்திருக்கவும் தெரியும், எனக்கு அது என்ன சொல்ற, ஊழியத்துக்கு போற இடத்துல சில இடத்துல சோறு கிடைக்க மாட்டேங்குது, சில நேரத்துல அடி உதை கிடைக்குது, சில நேரத்துல எதிர்ப்பு இருக்குது, சில நேரத்துல ஜெயிலில் போட்டுறானுங்க, எனக்கு அது எப்படி இருக்கணும்னு தெரியும் எனக்கு அப்படிங்கிறாரு அவரு. அவர் ஏழைன்னா சொல்றாரு பாருங்க, என்ன ஒரு இது பாருங்க. அடுத்தது யாருன்னு பார்த்தா இயேசு. இயேசு ஏழை. சரி, அதுக்கு ஏதாவது வசனம் கொடுக்குறாரான்னு பார்த்தா, நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுஷகுமாரன் தலை சாய்க்க வீடே இல்லை பாவம். அவர் அப்படியே தெரிஞ்சுக்கிட்டே இருந்தார். இயேசு தலை சாய்க்க கூட இடம் இல்லை. ஆனால் காமிச்சேன், இயேசுட்ட வந்து கேட்குறாங்க, எங்கே தங்கி இருக்கிறீர்னு. அவர் சொல்றாரு, வந்து பாருங்கள்னாரு. வந்து பார்த்தாலும் இங்கே தங்கிட்டு போகணுன்னு ரா முழுக்க தங்க வச்சு அனுப்பிச்சிருக்கிறாரு. அவ்வளோ நல்ல ஒரு வீடை வச்சிருந்திருக்கிறார். அது வாடகைக்கு எடுத்தாரோ சொந்தமாக வச்சிருந்தாரோ என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் நல்ல வீட்டில் இருந்தார்.
ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு தெரியும், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின அந்த தேவன் ஏழையா இருக்க முடியாது. எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம் பாருங்க. அப்படியே சும்மா சிம்பிளா சொல்றேன். ஏன்னா அந்த ஜனங்க வந்து ஏமாளிகள் பாருங்க, எல்லாம் வாசித்துட்டு பவுல் ஏழை அவன் சொல்லியிருக்காரு பிரதர், இன்டர்நெட்ல நான் வாசித்தேன் ஏழை, என்ன வசனம் சொல்லியிருக்குது, ஒண்ணுமே கிடையாது, இவ்வளவுதான் சொல்லிட்டு போறாரு. பெரிய பாயிண்ட் சொல்ற மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போறாரு. இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தாலே நம்ம டைம் வேஸ்ட் பண்றோம்னு நினைக்கிறேன். விளங்கவே செய்யாது பாருங்க. இது பொல்லாத இருதயம். அது வந்து வேதத்தை திரிக்கிற இருதயம், பொல்லாது. கர்த்தர் ஒண்ணு சொல்றாரு, வேதம் ஒண்ணு சொல்லுது, இவங்க வந்து அதை திரிக்கிறார்கள். இன்னொரு வசனம் சொல்றாரு இயேசு ஏழைன்றதுக்கு, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படி நம் நிமித்தம் அவர் தரித்திரரானாரு. அப்ப தரித்திரரானார்னா எங்க தரித்திரரானாரு? சிலுவையில தரித்திரரானார். சிலுவையில தொங்கும் போது நம்முடைய தரித்திர சாபத்தை சுமந்தாரு. உலகத்துல வாழ்ந்தப்போ தரித்திரரா இருந்தாரா? எந்த தரித்திரன் 5000 பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காரு? இதெல்லாம் அறிவுபூர்வமா யோசிக்கிறதே கிடையாது. இப்படி எல்லாம் இருந்துகிட்டு இது பொல்லாத இருந்து இப்படிப்பட்ட காரியங்களை உள்ள இதை கேட்டு நீங்க உள்ள வைத்தீங்கன்னு வைங்க, இப்படிப்பட்ட உபதேசங்களை கேட்டு உங்களுடைய உள்ளத்துல நீங்க வைத்தீங்கன்னா எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆபத்து நான் சொல்றேன். தப்பான டைரக்ஷன்ல வாழ்க்கை போகும், அப்புறம் பின்னால வருந்துவீர்கள். 10 வருஷம் பொறுத்து ஐயோ இந்த சத்தியத்தெல்லாம் இன்னைக்கு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, வர்றவங்க சொல்ல ஐயோ இத்தனை வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேங்களே அப்படின்னு. அப்படிதான் இருக்கும். ஏதோ ஒருத்தன் வழி தப்பா காமிச்சிட்டான்னா இங்க இருந்து கெல்லிஸ் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துடலாம் 10 நிமிஷத்துல. சரி போ, என்னத்தையும் தப்பா சொல்லிட்டான் அப்படின்னு திரும்பி போயிடலாம். வாழ்க்கை விளையாட்டு இல்லைங்க. வாழ்க்கையில எதையாவது ஒண்ணு காதுல கேட்டு எதையாவது ஒண்ணு இருதயத்துல வைக்கக்கூடாது. என்னமோ ஒண்ணு போனேன் பக்கத்துலயே ஒரு கோயில் இருக்குதுங்க, போய் சத்த நேரம் உட்காந்துட்டு வந்துடலான்னு அங்க போறேன். சத்த நேரம் உட்காந்தா சத்த மாதிரி ஆயிட வேண்டியதுதான். சில நேரம் சில இடங்கள்ல போய் உட்கார்ந்தீங்கன்னா உங்களை அப்படியே ஏழையாக்கி நோயாளியாக்கி ஒண்ணும் இல்லாம ஆக்கி அனுப்புற வரைக்கும் விட மாட்டாங்க. ஜாக்கிரதையா இருக்கணும். எங்க போறோம்னு, எங்க போய் என்னத்தை கேட்கிறோங்கிறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேணும். ஏன்னு சொன்னால் இது வாழ்க்கை பிரச்சனை. இதுல தப்பான டைரக்ஷன்ல போயிட்டு 20 வருஷம் பொறுத்து ஐயோ அப்படி போயிருக்கலாம் போல இருக்கு, நேரம் எவ்வளவு தூரம் போயிருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பிரயோஜனம் கிடையாது பாருங்க. அப்ப பொல்லாத இருதயம், பொல்லாத இருதயத்துல இருந்தா பொல்லாத காரியங்கள் வருது. வாழ்க்கையில கெட்ட காரியங்கள்லாம் எங்கிருந்து கிளம்புகிறது? தரித்திரம் எங்கிருந்து வருது? மற்ற எல்லா கெட்ட காரியங்களும் எங்கிருந்து வருது? இயேசு சொல்றாரு பொல்லாத இருதயத்திலிருந்து. இந்த பொல்லாத மனுஷன் பொல்லாத இருதயத்தில் பாருங்க, இஸ்ரவேல் மக்கள்லாம் பொல்லாத இருதயம் உள்ள மக்கள்னு சொல்லி இருக்குது. ஏன்? அவ்வளவு தேவனுடைய மக்கள் இருந்தாலும் என்ன விதத்துல பொல்லாதவர்கள் அவர்கள்? கர்த்தருடைய வார்த்தை ஒண்ணு சொல்லுது, இவங்க அதை விசுவாசிக்க மறுக்கிறார்கள், ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். பாலும் தேனையும் கர்த்தருடைய வார்த்தை வாக்கு பண்ணுகிறது, இவர்களோ அதை அடையாமற் போனார்கள் அவருடைய விசுவாசத்தினால். அதான் பொல்லாதவர்கள். இருக்கீங்களா?
அப்ப மனுஷன் வந்து எப்படி சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான்னு சொன்னா, சிலர் சொல்றாங்க, சரிங்க நான் இதையும் விசுவாசிக்கல அதையும் விசுவாசிக்கல, நியூட்ரலா இருந்துட்டு போறேன், நடுநிலையில இருந்துட்டு போறேங்க, நான் செழிப்பையும் விசுவாசிக்கல தரித்திரத்தையும் விசுவாசிக்கல. அப்படி இருக்க முடியாது. நீங்க எதையோ ஒண்ணு விசுவாசிக்கும்படியாக தான் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள். மனுஷன் வந்து எதையாவது விசுவாசித்து கொண்டே தான் இருக்கிறான். நீங்க இன்னைக்கு புதுசா ஒருவேளை இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம், இதுக்கு முன்னால கிறிஸ்தவ கோயிலுக்கு போயிருக்க மாட்டீங்க, ஒருவேளை இங்க வந்திருக்கீங்க. நான் சொல்லுகிறேன், நீங்கள் உங்களுக்கு ஒரு பிலீஃப் சிஸ்டம் இருக்குது. நீங்க எதையோ ஒண்ணு விசுவாசிக்கிறீங்க, எதையோ ஒண்ணு நம்புறீங்க. நீங்க விசுவாசிக்காம இருக்க முடியாது. ஏன்னு சொன்னா மனுஷன் எதையோ ஒன்றை விசுவாசிக்கும்படியாக தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். அவனுடைய மைண்ட் எதையோ ஒன்று விசுவாசிக்குது, அவனுடைய உள்ளம் எதையோ ஒன்றை அரவணைத்துக் கொண்டது, அவனுடைய உள்ளங்கள் எதனாலும் ஒரு நாள் நிரப்பப்படுகிறது. அப்படிதான் இருதயம் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. இருதயம் வந்து சில காரியங்களை விசுவாசிக்கும்படியாக தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எந்த மனுஷனுமே நடுநிலை வைக்க முடியாது, நியூட்ரல் ஸ்டேட்ல இருக்க முடியாது. நான் இதையும் விசுவாசிக்கல அதையும் விசுவாசிக்கலன்னு இருக்கவே முடியாது. நாம் எல்லாரும் எல்லா நேரத்திலையும் எதையோ ஒன்றை விசுவாசித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒண்ணு நல்லதை விசுவாசிக்கிறோம், இல்லது கெட்டதை விசுவாசிக்கிறோம். நடுநிலையா இருக்கவே முடியாது. நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்கள்? நல்லா யோசித்து பாருங்க. ரொம்ப டேஞ்சரான விவகாரம். அதனால தான் நான் என் இருதயம் இது உள்ள என்ன போகிறது, நான் என்னத்தை கேட்கிறேன், இருதயத்தில் என்னத்தை வைக்கிறேன்றது ரொம்ப முக்கியம் பாருங்க. ஒருத்தர் சொல்றார், அவர் இப்படி சொல்றாரு, இவர் இப்படி சொல்றாரு, ரெண்டுமே வேணாம் போ. இல்லை, ஏதோ ஒன்றை நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள், உள்ளத்தில் ஏதோ ஒன்றை அரவணைத்துக் கொண்டீர்கள். அதுதான் மனுஷன் அப்படித்தான் உண்டாக்கப்பட்டிருக்கிறான். ஏதோ ஒன்றை விசுவாசிக்கும்படியாக உண்டாக்கப்பட்டிருக்கிறீர்கள். மனு வர்க்கம் உண்டாக்கப்பட்ட தன்மை அப்படிதான். நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்களோ அதை தான் நீங்கள் உற்பத்தி பண்ணுகிறீர்கள். உள்ள என்ன போகுதோ அதுதான் வாயில வருது, வாயில என்ன வருதோ அதுதான் வாழ்க்கையில இருக்கிறது. இருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க உள்ளத்துல எதை அரவணைத்துக் கொண்டீங்களோ அதுதான் நடக்க போகிறது. ஏதோ ஒன்று விசுவாசிக்கிறீர்கள், ஏதோ ஒன்று நடக்க போகிறது. அது நல்லதா நடக்க வேண்டும் என்று சொல்லி அதனால நல்ல காரியங்களால் இருதயத்தை நிரப்ப வேண்டியது ரொம்ப அவசியம். வாழ்க்கையை எப்படி உங்களுக்கு ஏற்ற ஒரு உலகத்தை நீங்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு உலகத்தை உண்டாக்குவது எப்படி என்பதை இங்கே கர்த்தர் போதித்துக் கொண்டிருக்கிறார்.